உள்ளாட்சி அரசு செய்தியால் தமிழ்நாட்டில் செஸ் ஒலிம்பியாட் போட்டி இளைஞர்களிடம் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி உள்ளதாகவும் இரண்டு பேர் இன்டர்நேஷனல் மாஸ்டர் தகுதியை பெற்றுள்ளதாகவும் தமிழ்நாடு மாநில செஸ் அசோசியேஷன் தலைவர் தெரிவித்துள்ளார் கோவையில் தமிழ்நாடு சதுரங்க கழகத் தலைவர் மாணிக்கம் பொதுச் செயலாளர் ஸ்ரீபன் பாலசாமி தலைவர் ஆனந்த நாராயணன் ஆகியோர் நிருபர்களிடம் கூறுகையில் தமிழ்நாடு மாநில செஸ் அசோசியேஷன் செஸ் போட்டியின் வளர்ச்சிக்காக பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்துள்ளது தற்போது ஐ எம் போட்டிகள் நடத்தப்பட்டு வருகிறது கடந்த அக்டோபரில் சென்னையில் துவங்கிய ஐ எம் போட்டிகள் இடைவெளியின்றி கடந்த பதினேழு வாரங்களாக நடத்தப்பட்டது இதிலிருந்து எட்டு வீரர்கள் ஐ எம் நார்ம்களை பெற்றுள்ளனர் இவர்களில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஹர் சுரேஷ் பாண்டிச்சேரியைச் சேர்ந்த ஸ்ரீஹரி ஆகியோர் மூன்று ஐ எம் நார்ம்கள் மற்றும் இரண்டாயிரத்தி நானூறு தர மதிப்பீடு எடுத்து சர்வதேச மாஸ்டர் பட்டத்திற்கான தகுதியை பெற்றுள்ளனர் வருடத்திற்கு ஒரு சர்வதேச மாஸ்டர் கிடைத்து வந்த நிலையில் கடந்த இரண்டு மாதத்தில் இரண்டு பேர் சர்வதேச மாஸ்டராக இருப்பது பெரிய விஷயம் இது போன்ற போட்டிகள் மூலம் வருடத்திற்கு பத்து மாஸ்டர்களை உருவாக்க முடியும் பள்ளித் தேர்வுகள் நடப்பதால் சிறிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் போட்டிகள் ஜூலை மாதம் துவங்க திட்டமிடப்பட்டுள்ளது தமிழ்நாட்டில் செஸ் ஒலிம்பியாட் போட்டிக்கு பின்பு இளைஞர்களிடம் பெரிய மாற்றத்தை காண முடிகிறது ஏராளமான இளைஞர்கள் செஸ் போட்டிகளில் பங்கேற்க ஆர்வம் காட்டி வருகின்றனர் அரசு சார்பில் அரசு பள்ளி மாணவர்களுக்கும் செஸ் போட்டிகளை நடத்தி வருகிறது நகர் மட்டுமின்றி ஊரக பகுதியில் இருந்த பலர் வரத்து வங்கி உள்ளனர் செஸ் போட்டிகளை நடத்துவதில் ஏற்படும் நிதி சுமைகளை குறைக்க அரசு மானியம் வழங்க வேண்டும் என அவர்கள் கூறினர் அனைவருக்கும் வணக்கம் தமிழ்நாடு செஸ் அசோசியேஷன் சார்பில் வந்து இந்த கடந்த மூன்று மா மாதங்களாக ஒரு பதினெட்டு சுழ முறையில நடத்தி இருக்கிறோம் அதுல வந்து ஐந்து அயல்நாட்டு விளையாட்டு வீரர்களும் ஐந்து இந்திய வீரர்களும் அதில் பங்கேற்கிறார்கள் அந்த அஞ்சு இந்திய வீரர்கள் வந்து மூன்று பேர் இருந்து இரண்டு பேர் மற்ற இருந்து வந்துடுறாங்க இந்த பதினெட்டு இது இதுவரைக்கும் நாங்கள் வந்து ஒரு எட்டு இன்டர்நேஷ்னல் நாம் வாங்கியிருக்கோம் அது இன்டர்நேஷ்னல் நாம் என்பது ஒரு இன்டர்நேஷ்னல் மாஸ்டர் அந்த டைட்டில் வாங்குறதுக்கு மூணு நாம் வேணும் ரெண்டு க்ளோஸ் சர்க்கியூட் டோர்னமெண்ட் நாம் வேணும் ஒன்று ஓப்பன் நாம் வேணும் நம்மளு வந்து அந்த க்ளோஸ் கேட் வருது அதனால் இப்போ இது வரைக்கும் எட்டு நாம் வந்து எட்டு பேருக்கு நாம் வந்திருக்கு இப்போ இந்த முதல் ரெண்டு மாதத்தில் ரெண்டு பேருக்கு இன்டர்நேஷ்னல் மாஸ்டர் டைட்டிலே வந்திருக்கு அதாவது நம்மகிட்ட நாம் எடுத்தவங்க ரெண்டு பேர் வந்து மற்ற இதுலேயும் இது இதில் இது வந்ததுனால அவங்க வந்து இப்போ இன்டர்நேஷ்னல் மாஸ்டர் டைட்டிலே வாங்கியிருக்காங்க வரைக்கும் கடந்த சில ஆண்டுகளில் பார்க்கும்போது ஒரு வருஷத்துக்கு ஒரு டைட்டில் வந்துங்கிறதே பெருசு அப்போ இது மூன்று மாதத்தில் நம்ம வந்து ரெண்டு டைட்டில் வாங்கியிருக்கிறவங்க ஒரு பெரிய சாதனையாக கருதுகிறோம் நிச்சயமாக இந்த வரும் வரும்பொழுது இந்த ஆண்டு ஒரு பத்து டைட்டாவது வாங்க முடியும்னு எதிர்பார்க்குறோம் அதனால் தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு என்று நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கோம் இப்போ ஒரு கடந்த மூன்று மாதம் கழிச்சு இப்போ இன்னும் ஒரு ரெண்டு மாதம் வந்து இப்போ இந்த எக்ஸாம் எல்லாம் வரனால பிரேக் கொடுத்துட்டு மறுபடியும் ஜூலைலேருந்து ஆரம்பித்து இது நல்லா இருக்கோம் இப்போ இது வரைக்கும் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் கிட்ட செலவு பண்ணியிருக்கோம் இது வந்து அரசாங்கத்திட்டம் ஒரு அவங்க வந்து பாதி செலவுக்கு மானியம் கொடுக்குறாங்க அதுக்கு விண்ணப்பிச்சுருக்கும் அது வந்து அப்புறம் அடுத்தபடியாக வந்து ஒரு வருஷத்துக்கு முப்பதுலேருந்து ஐம்பது டோர்னமெண்ட் வரைக்கும் நடத்தலான் இருக்கோம் அதாவதுங்க ரீசன்ட் டைம்ஸ் எல்லாத்துக்குமே பேச்சு அதிகமாக இருக்கு நீங்கள் இப்போ நாங்கள் இப்போ டோர்னமெண்ட் நடத்துகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முதல்ல எல்லாம் வந்து கொஞ்சம் வயசானவங்களா இருப்பாங்க இன்னைக்கு வந்து ஒரு ஐநூறு பேர் டோர்னமெண்ட் இருந்தாங்கன்னா அதில் முந்நூற்றம்பது பேர் பதினைந்து வயசு கீழே இருக்காங்க நிறையா யங்ஸ்டர்ஸ் வர்றாங்க அப்புறம் யங்ஸ்டர்ஸ் இப்போ இந்த குகேஷ் பிரக்யானந்தா அந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ்லாம் வர்றதுனால அவங்க ஒரு நல்ல டெவலப் பண்ணதுனால ஒரு என்கரேஜ்மெண்ட் அதாவது நம்ம ஒரு சாதாரண நிலையில கூட நம்ம பெருசாக வர முடியும் இந்த ஒரு ஸ்போர்ட்ல நம்ம ஒரு பெரிய அளவுக்கு வர முடியும்னு சொல்லி நிறையா ஒரு நம்பிக்கை வந்திருக்கு அதனால நிறைய எதிர்பார்ப்பு தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்த செஸ் ஒலிம்பியாட் போன வருஷம் நடத்துனாங்க அது ஒரு பெரிய இம்பாக்ட் அதாவது ஒரு கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபா செலவு பண்ணி நூற்றி நாற்பது நாடுகள் வந்து வீரர்களை கொண்டு வந்து இங்கே மாமல்லபுரத்தில் அது பண்ணதுனால தமிழ்நாடு எல்லா இடத்துலேயுமே வந்து செஸ்ஸு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது அப்புறம் அரசு பள்ளிகள் எல்லாத்திலையுமே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க செஸ் வந்து அரசு பள்ளிகளிலே எல்லா அதுக்கு ஸ்பெஷலாக டீச்சர்ஸ் எல்லாம் போட்டு பண்ணியிருக்காங்க அதனால் அரசு பள்ளிகளிலும் மற்ற எல்லா பள்ளிகளிலுமே இப்போ செஸ் நல்லா வந்திருக்குமே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க இப்போ ரூரல் ஸ்கூல்ஸு கவர்மெண்ட் ஸ்கூல் எல்லாத்துலேயுமே வந்து அரசாங்கமே இந்த செஸ் ஃபெடரேஷன் பண்ணும்போது அவங்க எல்லாம் கூட்டிகிட்டு வந்து இந்த செஸ் நடக்கிறத காமிச்சு அவங்க அந்த சாம்பியன்ஸ் எல்லாம் பேச வச்சு நிறைய என்கரேஜ்மெண்ட் பண்ணியிருக்காங்க அதனால் இப்போ வந்து நான் பெரிய அர்பன் சென்டர் மட்டும் இல்லாமல் சிட்டியில் மட்டும் இல்லாமல் ரூரல் ஏரியாலையுமே செஸ்ஸுக்கு ஒரு நல்ல வரவேற்பு இருக்கு இல்லை செஸ்ஸில் வந்து உங்களுக்கு பெரிய வேலை கிடையாதுங்க அதாவது என்னென்னா அவங்க வந்து அந்த கேமில் இன்ட்ரெஸ்ட் இருக்கணும் ஒரு போர்டு இருக்கணும் கூட விளையாடுறதுக்கு ஒருத்தர் இருக்கணும் அந்த கேமை படித்து படிக்கிறது இன்னைக்கு வந்து இன்டர்நெட் வந்து இந்த கொரோனா டைமில் ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னாங்க எல்லாமே இன்டர்நெட்டில் வந்து கோச்சிங் கிளாஸ் வந்துருச்சு பெரிய பெரிய பிளேயர்ஸ் எல்லாமே இப்போ சென்னையிலேருந்து அக்காடமி இருக்காங்க அவங்க வந்து நூற்றுக்கணக்கான குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க அதனால இப்போ நாங்கள் வந்து ரூரல் ஏரியா அர்பன் ஏரியாங்கிற இந்த வித்தியாசம் பார்க்காத அளவுக்கு இந்த கோச்சிங் நல்லா போயிட்டுருக்கு இப்போ நாங்கள் பார்க்குறது வந்து நிறைய குழந்தைகள் வந்து அர்பன் ரூரல் இப்போ நாங்கள் நெய்வேலியில் ஒரு பொண்ணு பார்த்தோம் பத்து பன்னெண்டு வயசுல அந்த பொண்ணு ஆமாம் ஒரு பன்னெண்டு வயசு அந்த பொண்ணு இப்போ இப்ப இந்தியா லெவல்ல அந்த அண்டர் செவன் குவாலிஃபை பண்ணீங்க கவர்மெண்ட் ஆப் இந்தியா ஸ்பான்சர் பண்ணி போகுது நெய்வேரியில ரொம்ப ஒரு சாதாரண ஒரு பேக்ரவுண்ட் வர பொண்ணு அரியலூர் இருந்து சோ அந்த மாதிரி நிறைய பேர் வந்து நீங்க ரூரல் ஏரியால இருந்து வந்திருக்காங்க நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு